தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்தபோது குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏழைகளுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டன. அப்போது துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்லும் போதும் கான்கிரீட் வீடுகளை பார்வையிட்டு திட்டத்தை திறமையாக செயல்படுத்தி வந்தார். ஆனால் அடுத்து வந்த அதிமுக ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தினை கிடப்பில் போட்டுவிட்டனர். இந்நிலையில் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற கலைஞரின் கனவை நிறைவேற்றும் விதமாக கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் உள்ள கண்ணனூர், சுருளக்கோடு, அருவிக்கரை, செருகோல், காட்டாத்துறை, குமரன்குடி, ஏற்றக்கோடு ஆகிய ஏழு ஊராட்சி பகுதியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதல் கட்டமாக வீடு வழங்க நூற்று தொன்னூற்றோரு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் பணிகளை தொடங்குவதற்கான ஆணைகளை அமைச்சர் மனோ தங்கராஜ் வழங்கினார். வீடு கட்டும் பணிகளை தொடங்குவதற்கான வேலை செய்வதற்கான பணி ஆணையினை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தனர். பல வருடமாக இருந்த கான்கிரீட் வீடு கனவு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் நிறைவேறுகிறது என்று பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய ஊராட்சியில் ஏராளமான குடிசை வீடுகள் உள்ளன. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் எங்களுடைய மக்களும் இருபத்தி ஏழு பயனாளிகள் இதன் மூலம் பயனடைந்திருக்கிறார்கள். இதை கலைஞர் கனவில்ல திட்டத்தை உருவாக்கி எங்களுடைய மக்கள் பயன்பெறும் வகையில் தந்த முதலமைச்சர் அவர்களுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எனக்கு ஓட்டு வீடு. எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு வீட்டில் நல்லா மழை பெஞ்சால் நல்லா ஒழுகும். ஒழுக்கில் பிள்ளைகளை நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதில் இப்போ எங்களுக்கு கனவு இல்லம், கலைஞர் கனவு இல்லத்தில் எங்களுக்கு ஒரு வீடு கிடைக்க போகுது. அது சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் மாடி வீட்டில் இருக்க நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் எங்களை எல்லாருக்குமே நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. முதலமைச்சர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் வந்து ஒரு ஏழு வருடமாக வந்து வீட்டுக்கு வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ வந்து இலவச வீட்டுக்காக அப்ளை பண்ணி கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக எங்களுக்கு மாடி வீடு கொடுத்துருக்காங்க. இதில் நானும் என் குழந்தைங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். இதோட சேர்ந்து எங்கள் கூட அப்ளை பண்ணவங்களுக்கும் நிறைய பேருக்கு கிடைத்திருக்கிறது. இதனால் நாங்கள் எங்கள் தமிழ்நாடு அரசு, எங்கள் மு க ஸ்டாலின் அவர்களையும் மனதார வாழ்த்துகிறோம். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் நடப்பாண்டில் மூன்றாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் லட்சக்கணக்கான மக்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்கி வருகிறது திராவிட மாடல் அரசு.